தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆக வேண்டும் அப்படின்னா கமலஹாசன் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க கர்நாடக உயர்நீதிமன்றம். தமிழ்ல இருந்து தான் கன்னடம் பிறந்தது அப்படின்னு கூறி சர்ச்சையான பேச்சு தான் இதற்கு காரணம் அப்படின்னுமே சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் எடுத்துக்கொண்டிருக்க சூழ்நிலையில Kamal அவர்களுக்கு எக்ஸ் தளத்துல ஜாதி மதம் கட்சி தரப்புல இருந்து பெரும் ஆதரவு குவிஞ்சிட்டு இருக்கு. மொழி பிரச்சனையை வைத்து அரசியல் செய்வது சரியல்ல, இது எந்த விதத்திலுமே மக்களுக்கு எந்த ஒரு பயனுமே தரப்போவதில்லை அப்படின்னு தெரிவிச்சிட்டு இருக்காரு. ஜனநாயகன் படத்தை பெங்களூருவை சேர்ந்த கேவிஎன் புரொடக்ஷன் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. ஒருவேளை கர்நாடகாவில் தக் லைஃப் ரிலீஸ் செய்யப்படவில்லை அப்படின்னா கேவிஎன் தயாரிப்புல ஜனவரியில வெளிவரவுள்ள ஜனநாயகன் படத்தை தமிழ்நாட்டில் ரிலீஸ் செய்ய விடமாட்டோம் அப்படின்னு கமலுடைய ஆதரவாளர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டும் இருக்காங்க. ஏற்கனவே விஜய் சாருடைய கடைசி படம் அப்படின்றதுனால ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு அதிகரித்து வந்து கொண்டிருக்க சூழ்நிலையில இப்படி ஒரு செய்தி தலையில இடியையே இருக்கிறது. படப்பிடிப்பு முடிந்த உடனேயே இப்படி ஒரு பிரச்சனையா, ஏற்கனவே லியோ ஸ்கேம் அப்படின்னு தேவையில்லாத பிரச்சனையை விஜய் சாரை இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்கறாங்க. இப்போது புதிதாக ஒரு பிரச்சனை கிளம்பி இருக்கு. இப்படி தளபதியை அசிங்கப்படுத்த புது புது பிரச்சனைகளாக தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது தளபதி ரசிகர்களுக்கு மனவேதனையுமே அளிக்குது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா இதற்கு அனைத்திற்குமே கமலஹாசன் தரப்புல இருந்து மன்னிப்பு கேட்கப்பட உள்ளதாக செய்திகளுமே வெளியாகி இருக்கு. இது போன்ற செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.